Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்ததும் இதோட நாம் காரத்துக்காக 2 வத்தல் சேர்த்துக்கலாம். இதோடவே இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இதோட நான் துருவுன பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். இது வந்து 1.5 கப் அளவுக்கு இருக்குது. இதுக்கு வந்து 2 பீட்ரூட் நான் துருவி எடுத்தேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு பீட்ரூட்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வதக்கும் போதே உப்பு சேர்த்து வதக்குங்க, காய் வந்து சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்குனதும் இதோட நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு இதை வேக விட்டுடலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. காய் நல்லாவே வெந்து வந்துடும். இந்த சட்னி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் கூட ஆகாது, குயிக்காகவே செய்து முடிச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதோட நம்ம 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதோடவே 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரத்துக்கு வதக்கியெல்லாம் விடக்கூடாது. தேங்காய் வந்து எல்லா இடமும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் வந்து எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த காய் வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கும் போதே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் இதை நாம் மாற்றிக்கலாம். இதுக்கு இப்போ நாம் தாளித்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ தாளிப்புக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதோட 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து சட்னியோட சேர்த்துக்கலாம். நம்மளோட சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இட்லி தோசை செய்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.